உணவு மனித வாழ்க்கையில் மனிதன் வளர்ச்சிக்கு உணவு என்பது ஒரு முக்கியமான ஒன்று. அது இல்லாவிட்டால் மனிதன் இறந்து விடுவான். வெறும் நீராகாரம் மட்டுமே குடித்துவிட்டு உயிர் வாழ்ந்த மனிதன் இன்று உணவை ஒரு கலைகளாக்கி அதை விதவிதமாக செய்ய கற்றுக்கொண்டான். அப்படித்தான் மீந்து போன சப்பாத்தியை கட் பண்ணுகிறாள்.
ஹாய் காய்ஸ், நான் எங்கள் அம்மா கிட்ட எக் சப்பாத்தி நூடுல்ஸ் கேட்டுட்டு இருந்ததுனால அவங்க இன்னைக்கு செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகா, முட்டைக்கோஸ், கருவேப்பிலை, தக்காளி, முட்டை. அதுக்கப்புறமேலுக்கு அந்தாண்ட பக்கம் சப்பாத்திலாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பில் வானலை வச்சு வானலில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அன்பு நேயர்களே, அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாருங்கள், கொஞ்சம் கடுகு போட்டுக்கிட்டோம். அந்த கடுகானது நல்லா பொரிஞ்சு வர டைமில் அது கூடவே பச்சை மிளகாயை நம்ம போட்டுக்கலாம். கூட கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுடலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நல்லா போட்டுடலாம். அது பொன்னிறமாக கொஞ்சம் வர வரையிலும் நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் நம்ம கலக்கிறோம். இதையும் நல்லா வணக்கிடலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கிளறிக்கலாம். நாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற கோஸ் எடுத்து அதில் போட்டுக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்ச ருசியான மிளகாத்தூளை மேலே போட்டுக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோஸ் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த 2 முட்டையை எடுத்து அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதுதான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னு நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக.
லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை பாருங்கள், நூடுல்ஸ் மாதிரி இருக்கிற அந்த சப்பாத்தியை அப்படியே எடுத்து இந்த வாணலில் இருக்கிற கலவையோடு சேர்ந்து கிளறி விட்டுற போகிறோம். பாருங்கள், அப்படியே நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். இது அப்படியே கொஞ்சம் லைட்டாக அனல்லே இருந்துட்டு இருந்துச்சுன்னா ஒரு ஈரப்பதத்தோடு வரும்பொழுது அதை சாப்பிடும்போது வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ கொண்டா பசிக்குதே. ஆமா, என்ன நான்
வாவ்,
ஆம்லேட் பிச்சி.
சூப்பராக இருக்கு கைஸ், செம்மையாக இருக்கு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செம்மையாக இருக்கு, தரமாக இருக்கு.
இன்னைக்கு எங்கள் அம்மா கோஸ் ஆம்லேட் செஞ்சதுக்கும் சப்பாத்தி நூடுல்ஸுக்கும் எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு முத்தம் தரேன்.
Thank you.
ஆமாங்க, எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனல் பேர் கரிசோறு. ஒவ்வொரு வீடியோவையும் கஷ்டப்பட்டு தான் போடுறோம். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.